பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களின் மத்தியில, பாவத்தை அவங்க தண்ணீர் போல குடித்து கொண்டிருக்கிற ஜனங்களின் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தது போதும், நீங்க போராடி கொண்டிருந்தது போதும், நீங்க பரிசுத்தத்துக்காக ஏங்கி கொண்டிருந்தது அந்த நாட்டை நான் நினைத்து பார்த்து உங்களை அவர்களிடத்திலிருந்து நான் பிரித்து எடுத்து கொண்டு வந்து எனக்கென்று உங்களை நான் சொந்தமாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். எல்லா ஜனங்களையும் விட்டு நான் உங்களை பிரித்து எடுத்து இருக்கிறேன். நான் அடிக்கடி சொல்றதுதான், நம்ம என்ன நல்லவங்களா வாழ்ந்து கொண்டிருந்தோமா? தேவன் நம்மை சந்தித்த போது நம்ம எல்லாம் பரிசுத்தமா இருந்தோமா? நல்லவங்களா இருந்தோமா? வேதமும் கையுமா இருந்தோமா? எப்ப பார்த்தாலும் பைபிளை வாசித்து கொண்டிருந்தோமா? நல்ல வார்த்தை பேசி கொண்டிருந்தோமா? நம்மளுடைய பழைய வாழ்க்கையில அப்படியே கொஞ்சம் ஒரு உங்க மூஞ்சிக்கு முன்னாடி டிங் அப்படி ஓட வச்சு பிளாஷ்பேக் உள்ள போங்க. நம்ம வாயிலிருந்து எப்படிப்பட்ட வார்த்தைகள் வந்தது? நம்ம எப்படிப்பட்டவங்களா இருந்தோம்? எங்க இருந்தோம்? எங்க உட்காந்துருந்தோம்? எதை சாப்பிட்டு கொண்டிருந்தோம்? எதை குடிச்சு கொண்டிருந்தோம்? எதை பார்த்து கொண்டிருந்தோம்? எதை தொட்டு கொண்டிருந்தோம்? எதை தடவி கொண்டிருந்தோம்? இல்லைங்களா? அப்பத்தானே தேவன் உங்களையும் என்னையும் பிரித்தெடுத்தாரு. அப்பதானே தேவன் உங்களையும் என்னையும் சந்திச்சாரு. நம்ம பரிசுத்தமா இருக்கும்போது சந்திச்சாரா? நம்ம பிதாவே பிதாவேன்னு சொல்லும் போது நம்மளை சந்திச்சாரா? இல்ல. தேவன் யாருன்னே தெரியாது, கர்த்தர் யாருன்னே தெரியாது, கடவுள் ஒருத்தர் இருக்கிறாருன்னு கூட நமக்கு தெரிஞ்சில்லாம இருந்திருக்கும். எதை எதையோ நம்ம கடவுள்னு சொல்லி உலகம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறதோ அப்படித்தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவர்களை விட்டு நான் உன்னை பிரித்தெடுத்ததற்கான ஒரு நோக்கம் இருக்கு. அது என்ன தெரியுங்களா? நீங்களும் என்னை போல பரிசுத்தரா மாறணும். பரிசுத்தமா மா பரிசுத்தம் உள்ள சந்ததியா, பரிசுத்தம் உள்ள ஒரு ஜாதியா நம்ம வாழுற தெருவுல நகரத்துல நம்மளை சாட்சிகளாக நிறுத்தமுடிக்காக தேவன் உங்களை என்னையும் அவர் பிரித்தெடுத்தார். பிரித்து எடுக்கிறது, ஆமேன். பிரித்து எடுக்கிறது என்னன்னு சொன்னா, ஒரு இருபது பிளாட் இருக்குதுங்க. அந்த இருபது பிளாட்ல பதினேழாவது பிளாட்டு தான் என்னுடையது. மீதி இருக்கிற பிளாட்டு எது எனக்கு தெரியாது. மற்ற பிளாட்டுகளில் இருந்து இந்த பிளாட்டு என்னுடையது என்று சொல்லி பிரித்து எடுக்கிறோம். அதுக்காகத்தான் வேலி போடுறோம். எல்லா வீட்டுக்கும் இருக்கிற மனைகளை சுற்றி வேலி போட பொறுத்து நம்ம வேலை கிடையாது. அப்ப நமக்கென்று வாங்கி வைத்திருக்கிற ஒரு இடத்தை சுற்றிலும் நம்ம வேலி போடுவது என்னன்னு சொன்னா பிரித்து எடுக்கிறதுக்காக. எங்க இருந்து பிரித்து எடுக்கிறோம்? மற்றவர்களிடத்திலிருந்து, மற்ற மனைகள் இடத்திலிருந்து, மற்றவர்கள் வாங்கி அவங்களுக்கு சொந்தமானதில் இருந்து எனக்கென்று ஒன்றை நான் பிரித்தெடுக்க வைக்கும்படிக்காக என்னுடைய வீட்டை சுற்றி, என்னுடைய மனையை சுற்றி நான் என்ன பண்ணிடுறேங்க, ஒரு வேலி போட்டு வச்சிடுறேன். இப்போ லேவியராகமம் இருபதாவது அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனம் எடுத்து வாசிங்க
கர்த்தராகிய நான் பரிசுத்தராயிருக்கிறபடியினாலே நீங்களும் எனக்கேற்ற பரிசுத்தவான்களாய் இருப்பீர்களாக. நீங்கள் என்னுடையவர்களாய் இருக்கும்படிக்கு உங்களை மற்ற ஜனங்களை விட்டு பிரித்தெடுத்தேன்.
பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, உலகம் முழுவதும் பாவத்துல இன்னும் வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. பாவத்தின் சாயல் இருக்கு, பாவத்தின் சுபாவம் இருக்கு. அவங்க தங்களுடைய கண்களின் இச்சையின்படி, மாம்சத்தின் இச்சையின்படி, ஜீவனத்தின் பெருமையின்படி அவங்க வாழ்ந்து கொண்டு இருக்கிறாங்க. நீங்களும் நானும் அங்கதான் இருந்தோம், அந்த உலகத்தை தான் இருந்தோம். நம்மை குறித்து மேன்மை பாராட்டி பெருமைப்பட்டு கொண்டிருந்தோம். இப்ப தேவன் என்ன பண்றாரு, உங்களையும் என்னையும் முன் குறிச்சிட்டு அப்படியே விட்டுட்டு போயிடல பாருங்க. இப்ப உங்களையும் என்னையும் பிரித்து எடுக்கிறாரு. எங்க இருந்து?
பாவ உலகத்திலிருந்து உங்களையும் என்னையும் அவர் பிரித்தெடுத்து என்ன பண்ண போறாரா? பரிசுத்தராய் நம்ம மாறும்படிக்கு, பரிசுத்தமுள்ள பிள்ளைகளாக நம்ம மாறும்படிக்கு பிதாவாகிய தேவன் உங்களையும் என்னையும் அவர் பிரித்தெடுக்கிறாரு. ஆமென். பாவத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்களின் மத்தியில, பாவத்தை அவங்க தண்ணீர் போல குடித்து கொண்டிருக்கிற ஜனங்களின் மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருந்தது போதும், நீங்க போராடி கொண்டிருந்தது போதும், நீங்க பரிசுத்தத்துக்காக ஏங்கி கொண்டிருந்தது அந்த நாட்களை நான் நினைத்து பார்த்து உங்களை அவர்களிடத்திலிருந்து நான் பிரித்து எடுத்து கொண்டு வந்து எனக்கென்று உங்களை நான் சொந்தமாக வைத்துக் கொண்டிருக்கிறேன். கர பிரித்தெடுக்கப்பட்டவர்களாக. எதற்காக பிரித்தெடுக்கப்பட்டிருக்கிறோம்? பரிசுத்தருடைய சாயலுக்கு ஒப்பாகன்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்ப பரிசுத்தமாக மாற்றப்படுவதற்காக ஆண்டவர் சொல்றாரு, எல்லா ஜனங்களையும் விட்டு, ஆமென், எல்லா ஜனங்களையும் விட்டு நான் உங்களை பிரித்தெடுத்து இருக்கிறேன். நான் அடிக்கடி சொல்றதுதான், நம்ம என்ன நல்லவங்களா வாழ்ந்து கொண்டிருந்தோமா? தேவன் நம்மை சந்தித்த போது நம்ம எல்லாம் பரிசுத்தமா இருந்தோமா? நல்லவங்களா இருந்தோமா? வேதமும் கையுமா இருந்தோமா? எப்போ பார்த்தாலும் பைபிளை வாசித்து கொண்டு இருந்தோமா? நல்ல வார்த்தை பேசி கொண்டு இருந்தோமா? நம்மளுடைய பழைய வாழ்க்கையில் அப்படியே கொஞ்சம் ஒரு உங்கள் மூஞ்சிக்கு முன்னாடி டிங் அப்படி ஓட வச்சு ஃப்ளாஷ்பேக் உள்ள போங்க. நம்ம வாயிலேருந்து எப்படிப்பட்ட வார்த்தைகள் வந்தது, நம்ம எப்படிப்பட்டவங்களா இருந்தோம், எங்கே இருந்தோம், எங்கே உட்காந்து இருந்தோம், எதை சாப்பிட்டு கொண்டு இருந்தோம், எதை குடிச்சு கொண்டிருந்தோம், எதை பார்த்து கொண்டிருந்தோம், எதை தொட்டு கொண்டிருந்தோம், எதை தடவி கொண்டிருந்தோம் இல்லைங்களா? அப்பத்தானே தேவன் உங்களையும் என்னையும் பிரித்தெடுத்தாரு. அப்பத்தானே தேவன் உங்களையும் என்னையும் சந்திச்சாரு. நம்ம பரிசுத்தமா இருக்கும்போது சந்திச்சாரா? நம்ம பிதாவே பிதாவேன்னு சொல்லும் போது நம்மளை சந்திச்சாரா? இல்ல. தேவன் யாருன்னே தெரியாது, கர்த்தர் யாருன்னே தெரியாது, கடவுள் ஒருத்தர் இருக்கிறாருன்னு கூட நமக்கு தெரிஞ்சில்லாம இருந்திருக்கும். எதை எதையோ நம்ம கடவுள்னு சொல்லி உலகம் எப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறதோ அப்படித்தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவர்களை விட்டு நான் உன்னை பிரித்தெடுத்ததற்கான ஒரு நோக்கம் இருக்கு. அது என்ன தெரியுங்களா? நீங்களும் என்னை போல பரிசுத்தரா மாறணும், பரிசுத்தமா மாறணும். அப்ப ஒரு பரிசுத்தம் உள்ள சந்ததியா, பரிசுத்தம் உள்ள ஒரு ஜாதியா நம்ம வாழுற தெருவுல, நகரத்துல நம்மளை சாட்சிகளாக நிறுத்தம்படிக்காக தேவன் உங்களை என்னையும் அவர் பிரித்தெடுத்தார்.